ஆந்திராவில் இப்போ ரொம்ப சென்சேஷனில் ஆந்திரா தெலங்கானா ரெண்டு தெலுங்கு மாநிலத்துலையும் வந்து சென்சேஷ்னலாக நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் என்ன பார்த்திங்கன்னா மோகன் பாபு குடும்பத்தோட சண்டை எல்லாருமே வந்து போற்றக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னா மோகன் பாபு தான் அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் திருப்பதி பக்கத்தில் இருக்கிற சந்திரகிரி அந்த ஏரியாவிலிருந்து வந்து மெட்ராஸுக்கு வந்து மெட்ராஸில் ஒரே ஒரு வேளை கூட சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு பாண்டி பஜார்ல தங்கறதுக்கும் இடம் இல்லாம ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு அந்த காலகட்டத்துல இப்ப சூப்பர் ஸ்டாரா இருக்கிற ரஜினிகாந்த் அவர்களுடைய ஒரு நட்பு ஏற்பட்டு அவரும் கூட வந்து பாண்டி பஜார்ல சுத்தி அது ஒரு இன்டர்வியூல மோகன் பாபே சொல்லியிருக்காரு சின்ன சின்ன பீடியெல்லாம் கூட நாங்கள் எடுத்திருக்கோம் சில டைம் பசிக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் ஒருவேளை சாப்பாட்டுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு சோ அது மாதிரி ஃபேமிலியில வந்து இங்க சினிமாவுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு உயிர் உயர உயரமான ஒரு இடத்துல போய் உக்காந்துருக்காரு தெலுங்கு இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு டைம்ல ஒரு கலக்கு கலக்கு கலக்குனவர் இவர் இல்லாத படமே கிடையாது அட் தி சேம் டைம் ஹீரோவா நடிச்சாரு வில்லனா நடிச்சாரு கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிச்சாரு அப்பாவா எல்லாம் கேரக்டரும் பண்ணி அந்த பீக் டைம்ல ஒரு வருஷத்துல ஒரு நூறு படம் வருதுன்னா இவர் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது படத்துலாவது இருப்பாரு அந்த மாதிரியான ஒரு ஆர்டிஸ்டா இருந்தாரு ஸோ அது மாதிரியான ஒரு குடும்பத்துக்கு இப்போ மிகப்பெரிய பிரச்சனை காமெடி என்ன பார்த்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில யார் வீட்லயாச்சும் ஏதாச்சும் பிரச்சனை வந்ததுன்னா அந்த பஞ்சாயத்து மோகன் பாபு வீட்டுல தான் நடக்கும் இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் ஆனா இப்ப மோகன் பாபு வீட்லயே ஒரு பஞ்சாயத்து இப்ப விஷயத்துக்கு வருவோம் அதாவது மோகன் பாபுக்கு வந்து ரெண்டு மனைவி ஃபர்ஸ்ட் மனைவி வந்து வித்யா வித்யாதேவி அவங்களுக்கு லக்ஷ்மி அனு ஒரு பொண்ணு விஷ்ணு ஒன்று ஒரு பையன் ரெண்டு பசங்க சோ சில நாட்களுக்கு அப்புறம் வந்து அவங்க இறந்துடுறாங்க அவரோட தங்கச்சி அந்த அம்மாவோட தங்கச்சி நிர்மலா தேவி அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க ஃபேமிலி எல்லாம் பேசி ஏன்னா ஒரு பீக் டைம்ல இருக்கிறாரு மோகன் பாபு சினிமாவிலையும் வேற லெவலில் இருக்கிறாரு அஹ் குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு ஆள் வேணும் வெளியே இருந்த ஆளு வந்தா அந்த குழந்தைங்க நல்லா பாத்துக்குமோ இல்லையோன்ற ஒரு கவலை ஒன்று இருந்தது அப்போ என்ன பண்ணாங்கன்னா இந்த வித்யாதேவியோட தங்கச்சி நிர்மலா தேவிய வந்து குடும்பத்தார எல்லாருமே பேசி கட்டி வச்சாங்க ஸோ இந்த நிர்மலா தேவிக்கு பிறந்த பிள்ளை தான் மனோஜ் இப்ப இவர்தான் பெரிய பஞ்சாயத்தா வந்து பேசப்படுறாரு ஆஹ் ரெண்டு தாரங்கள் ரெண்டு தாரம்னா வேற கிடையாது ஒரு வயத்துல பிறந்த அக்கா தங்கச்சிங்களுக்கு தான் அதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னா வந்து இவங்க ஒரே குடும்பமா எல்லாமே ஒட்டு மொத்தமா இருந்தாங்க சமீப காலத்துல வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் கிட்ட வந்து ஒரு பிரச்சனை வருது விஷ்ணுவுக்கும் மனோஜுக்கும் இவங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு வித்யா அப்படின்னு திருப்பதியில ஒரு மிகப்பெரிய ஸ்கூல் அண்ட் காலேஜ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஒன்று இருக்கு ரொம்ப டிமாண்டான ஒரு காலேஜ் நிறைய ஒரு ஹையரான ஒரு ஆட்களோட பசங்கள் எல்லாம் எல்லாம் அங்கதான் படிச்சுட்டு இருக்காங்க ஸோ அது மாதிரியான ஒரு ஸ்கூல் கம் காலேஜ் இது மட்டுமே இல்லாம அவருக்கு ஹைதராபாத்ல பெரிய வீடு இருக்கு நிறைய ஊர்ல வீடு இருக்கு அவங்க சொந்த ஊர்ல வந்து ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு சொத்துக்கள் வந்து குவிஞ்சு கிடக்கு ஏன்னா நேத்து இன்னைக்கு வந்தவில ஆதி காலத்துல இருந்து சினிமால இருந்துட்டு இருக்காரு அவரு சம்பாதிக்காத இது கிடையாது புகழா இருக்கட்டும் பேரா இருக்கட்டும் எல்லாமே சம்பாதிச்சிருக்காரு சென்னையில கூட டீ நகர்லயும் ஒரு வீடு இருக்கு அவருக்கு எப்ப வந்தாலும் அவரு ஆல்மோஸ்ட் அவரு சென்னைக்காரராகவே ஃபீல் பண்ணுவார் ஏன்னா திருப்பதி சித்தூர் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மெட்ராஸை கொண்டாடுற மக்கள் தான் அது இது வந்து செப்பரேட்டா என்னதான் மாநிலமா பிரிஞ்சு இருந்தாலும் தனது மெட்ராஸ் அப்படின்ற மனப்பான்மையில தான் எல்லாருமே இருப்பாங்க அதே மாதிரி தான் அவரும் நேற்று புஷ்பா ஃபங்க்ஷன்ல கூட அல்லூர் அர்ஜுன் சொன்னார்ல நான் பிறந்தது இங்கதான் தான் வளர்ந்தது இங்க மாதிரி ஸோ அது கனெக்ட் ஆயிருக்கும் மெட்ராஸோட அது மாதிரியான விஷயம் விஷயத்துக்கு வந்தோம்னா ஒரு ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி வந்து ரெண்டு அண்ணன் நம்பிங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்பதான் கருத்து வேறுபாடு வந்து வந்து நீ வந்து பெரியம்மா பையன் சித்தி பையன் இந்த பிரச்சனை வந்து வெறி ஃபஸ்ட் டைம் உள்ள வீட்டில் வந்து வெடிக்குது ஸோ அப்போ என்ன பண்றேன் என்னதான் தம்பி அண்ணன் வந்து பஞ்சாயத்து பண்ணணும் அதனால தம்பியை வந்து அதட்டி பேசுறான் வீட்டுக்கே போய் விஷ்ணு என்ன பண்றாரு மனோஜ் வீட்டுக்கே போய் ஒரு நாள் கொஞ்சம் சவுண்டாக சொல்லி பார்ப்போம் இவன் சொன்ன பேச்சு கேட்பான் அப்படின்னு வந்து அடிக்கிற மாதிரி போனாரு அந்த வீடியோ மனோஜ் செல்ஃபியா செல்ஃபியை எடுத்து அண்ணன் அடிக்க வர பாருங்க என்னெல்லாம் எவ்வளவு குடும்பப்படுத்துறாங்க சார்ந்தும் நானும் பேச விரும்பல குடும்பத்திலயும் அண்ணன் பிரச்சனை அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை இருக்கு தாய்க்கு தந்தைக்கு வீடுன்றது இல்ல ஒரு இருக்கு அது மாதிரி ஒரு குடும்பம் இருக்குன்னா ஒரு பர்சன்டோ இல்ல அதோட கம்மியா தான் இருக்கும் அது மாதிரி ஒரு குடும்பம் இருந்ததுன்னா உண்மையை வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து நம்ம சாஸ்டாங்க நமஸ்காரம் பண்ணலாம் அது மாதிரியானதான் ஸோ இது காமனான ஒரு விஷயம் அது வந்து மீடியா என்ன பண்ணுச்சுன்னா ஊதி பெருசாக்கி ஏதோ ஒரு பெரிய விஷயமா பிம்பமா காட்டிட்டாங்க அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள அந்த சின்ன ஒரு விஷயம் வந்து பெருசாய் பெருசா பெருசா இன்னைக்கு வெடிச்சிருக்கு அது ரெண்டு நாள் முன்னாடி என்ன பண்றாரு மனோஜ் வந்து அவங்க அப்பா கிட்ட பேசறதுக்கு போறாரு மோகன் பாப் வீட்டுக்கு அது மிகப்பெரிய பங்களா கேட் எல்லாம் தள்ளிக்கிட்டு போனா அங்க அங்க இருக்கிற பவுன்சர்ஸ் வந்து வேண்டாம் வர வேண்டாம்ன்ற மாதிரி ஏதோ தடுத்தாங்க ஆனாலும் அதை தாண்டி வந்து இவர் உள்ள போறாரு பாபு கூட பேசுறாரு ஏதோ ஒரு பிரச்சனை வருது கருத்து வேறுபாடு வந்து இல்லடா நீ மகனே கிடையாது அது இதுன்னு இவரும் திட்டி இருக்காரு இவரும் பேசியிருக்காரு பட் இந்த விஷயத்துல அவரு மோகன் பாபு வந்து அப்பாவை வந்து அடிச்சுதான் சொல்றாங்க அவரு அடிச்சாங்கன்னு மோகன் பாபுவோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு அந்த அதே வீட்டுல அவரு வந்து சில ஆட்களை வச்சு அதே இடத்துல மனோஜை வந்து பயங்கரமா தாக்கி அடிச்சு வெளியே தெத்தி அனுப்பியிருக்காரு அதே கையோட வந்து இது ரெண்டு நாள் முன்னாடி நடந்த சம்பவம் அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு எங்கெங்க அடிபட்டதுன்ற அந்த விஷயத்தையும் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு வயிறு பாகத்துல தலையில ஷோல்டர் சைட்ல காலுக்கு இதெல்லாம் வந்து அவரும் சொல்றாரு ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்க சரி சுமூகமா முடிச்சு விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த செனாரியெல்லாம் நடக்கும்போது இந்த விஷ்ணுன்னு சொன்னது பெரிய பையன் அவர் வந்து துபாயில இருக்காரு அவரோட படத்தை கண்ணப்பா படம் ஷூட்டு போயிட்டு இருக்கு சோ அதுக்கு சம்பந்தப்பட்டு அங்க இருக்காரு பட் இந்த விஷயம் ரொம்ப பெருசா வெடிச்சு அப்பனுக்கும் மகனமான பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறது மீடியாலாம் வந்து சொல்லவே தேவையில்லை இப்ப இருக்கிற மீடியா எவ்வளவு இருக்கு ஆஹ் பெருமாளாக்கி பெருமாள் ஆக்கி பாக்குற அளவுக்கு மாறிட்டே இருக்கும் ஒவ்வொரு செகண்டும் அந்த பிரச்சனை வேற ரகத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கு கடைசியில பாத்தீங்கன்னா எங்க அப்பா என்ன பயங்கரமா அடிச்சிட்டாரு சாக அடிக்கிறதுக்காக பிளான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கதையே மாறுது எல்லாரும் பயந்துட்டாங்க ஐயோ மோகன் பாபுக்குள்ள இப்படியாப்பட்ட ஒரு வில்லன் இருக்கானா புள்ளிய பாரு இப்படி பண்ணியிருக்கான்றத வந்து மதியம் வரைக்கும் அதே மாதிரி கதை ஓடிட்டே இருந்தது ஆனா கட் பண்ணா நேத்து மதியம் வந்து மோகன் பாபு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்றாரு அதுல என்ன சொல்றாருன்னா மனோஜ் ஏ மூணு பேர் பிள்ளைங்கள உன்னதான் அதிகமா செலவு பண்ணி படிக்க வச்சேன் அதிகமா பாத்துக்கிட்டது பாசத்தோட பாத்துக்கிட்டதே உன்னதான் ஆனா நீ என் மார் மேல வந்து எட்டி உதைச்சிட்டு போன எந்த அப்பனாலையாச்சும் தாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப கஷ்டத்தோட சொன்னாரு ஏற்கனவே நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அந்த விஷயத்தையும் அந்த ஆரம்பத்துல சொன்ன அந்த வீடியோல ஆடியோல சொல்லியிருக்காரு ஏன்னா மெட்ராஸ்ல ஒரே ஒரு கூட நான் சாப்பாட்டுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டேன் மஞ்சு மனோஜ் ஆனா இன்னைக்கு உங்களுக்கு அவ்வளவு சொத்து இருக்கு இன்னைக்கு சொத்துக்காக நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க எவ்வளவு கேவலமா இருக்கு எனக்கு எவ்வளவு பேர் புகழ் இருந்தாலும் என் மனசு நிம்மதியா இல்ல ரொம்ப வருத்தத்துக்கு ஆளா ஏன்டா இது மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க அனந்தம்பிக்குள்ள என்ன பிரச்சனைன்னு அவ்வளவு உருகி ஒரு ஆடியோ போறாரு மொத்தம் இந்த இந்த ஸ்ட்ரக்சரே மாறுது ஏன்னா ஒரு ஒரு பையனோட ஆஸ்பெக்ட்ல பார்த்தா உலகத்துக்கு இதுதான் தெரிஞ்சது ஒரு அப்பா சரி இவனை பத்தி எதுக்கு சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னா அவரும் வந்து ஆரப்போட்டாரு கடைசியில இது முத்தி வேற லெவலுக்கு போயிட்டு இருக்கு அப்ப வந்து சொல்றாரு அந்த ஆடியோ போட்ட பிறகு அதுலதான் சொல்றாரு நீ வந்து டெய்லி குடிச்சிட்டு வந்து எவ்வளவு பண்றது எனக்கு தெரியும் நீ உன் பொண்டாட்டி பேச்சு கேக்குற நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு வந்து இங்க வந்து அண்ணன் இல்ல தம்பி இல்லைன்ற மாதிரி அப்பாவையும் தாண்டி நீ இவ்ளோ அடிக்கிற உங்க அம்மாவும் நானும் எவ்வளவு வருத்தப்பட்டு இருக்கும்னு தெரியுமான்னு அவரு ஆல்மோஸ்ட் கண் கலங்கி அந்த விஷயத்த சொல்றாரு உடனே வந்து அந்த இதுவே ஸ்ட்ரக்சரே மாறுது ஓ மனோஜ் மேலதான் தப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி போகுது எல்லா மீடியா சேனல்லும் வந்து பேசுறாங்க நைட்டு பெரிய பஞ்சாயத்து ஆச்சு ஏன்னா வந்து துபாயில இருக்கிற விஷ்ணு வந்து அவரு பரபரப்பா ஓடி ஹைதராபாத் வந்துட்டாரு வந்துட்டு ஹைதராபாத்ல வந்து ஏர்போர்ட்ல பேசுறாரு இது மாதிரி என்னங்க உங்க வீட்டுல பிரச்சனைக்கா எல்லார் வீட்லயும் பிரச்சனை இருக்குதான் செய்து என் வீட்லயும் இருக்கு அதை நான் தீத்துருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சீரியஸா போற ஓ இவர் தீத்துருவாராம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு வருது அவர் பேச்சிலேயே வந்து அப்போ ஏதோ அடிதடிக்கு சான்ஸ் இருக்கு அப்ப சாதாரணமாவே ஒரு பிரச்சனைன்னா மீடியா தான் செய்யும் இவர் வேற துபாயில இருந்து வேற வந்திருக்காரு மிகப்பெரிய பிரச்சனையா தான் இருக்கும் நம்ம போய் விஜுவல்ஸ் எடுத்துக்கலான்னு கிட்டத்தட்ட நூறுல இருந்து நூத்தி ஐம்பது மீடியா போய் குவிஞ்சிருச்சு மோகன் பாபு கிட்ட இதுவும் மோகன் பாப் எல்லாம் பார்த்து ஆஹ் இது இவ்வளோ இதுவா பண்ணிட்டு இருக்காங்க மீடியால அவங்க இஷ்டம் வந்த விஷயத்த வந்து அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க அந்த மனுஷன் ரொம்ப வருத்தப்பட்டு வெளியே வந்து பாக்குறாரு பார்த்தா ஒரு பெரிய டீம் இதுல குறிப்பிட்டு டிவி நைன் சேனல்ல அதோட நிருபரு அவர் ஒரு பைட்டா அப்படியே பேசிட்டு கண்டினியூட்டியா நேரா வந்து வந்து மோகன் பாபு கிட்ட மைக்க கொடுத்துட்டு ஆஹ் சார் சொல்லுங்க சார் இந்த பிரச்சனை பத்தி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு துரியோ அவரு உங்க சார் அப்படிங்கிறது அந்த மைக்க தூக்கி அடிச்சிட்டு சரி இங்க சிரிக்கிறதுக்கான விஷயமா கிடையாது பட் என்னன்னா ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் அவர் ஏதோ சொல்ல வராரு நீயா போய் ஒரு சேனல் போய் மைக் வச்சு நீங்க சொல்லுங்க அப்படின்னா அதுவும் கண்டினியூட்டில இருக்காது தவறான ஒரு விஷயம் மீடியா அதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு ஒரு ஒரு அளவுகோல்ன்றது ஒண்ணு குடும்ப பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இருக்கு தேவையெல்லாம் சொத்து பிரிக்கணுமா வேண்டாமான்னு அவரே சொல்றாரு அவரே என்ன சொல்றாரு மோகன் பாபு சொத்து மனோஜ் உனக்கு கொடுக்கணுமா இல்ல விஷ்ணு கொடுக்கணுமா என் பொண்ணுக்கு கொடுக்கணுமான்றது நான் தான் முடிவு எடுத்து எடுப்பேன் அவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன்னா உங்களுக்கு யாருக்குமே சொத்து மேல வந்து அதிகாரம் கிடையாது ஏன் நான் யாருக்காவது எழுதி வச்சுட்டு கூட போயிடுவேன் அதை கேட்கறதுக்கு உரிமை இல்லைன்னு அவர் சொல்றாரு இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க தனியா போய் மைக் எடுத்துன்னு போய் சொல்லிட்டு அவரை இன்னும் இருக்கிற இதுல வந்து நீ என்ன ஊத்துற தான் ஆச்சு சோ அவரு சீரியஸ் ஆயிட்டு பலாருன்னு ஒரு ஓங்கி ஒரு அடி அடி அடிக்க ஸோ அவரு சரி ஒரு ஒரு மனுஷன் அவரு ஒரு முக் அதான் என்பாங்க கோபம் அதிகம் அந்த மனுஷனுக்கு அவர்கிட்டயே போய் வேணும்னே நீ பண்ணலாமா இதே விஷயத்த நீங்க ஒரு பாலகிருஷ்ணா கிட்டயோ இன்னொருத்தருக்கிட்டையும் பண்ணுவீங்களா கிட்ட போனோம்னாவே வேணாம்பா ஒரு ஒரு கோபக்கார பலர் அரைஞ்சிடுவாரு எல்லாருமே அணுக கூடாது லிமிடேஷன்ல இவங்களை வந்து விட்டு கொடுத்து அவரு ஏதோ சொல்ல வராரு ஏன்னா அங்கிருந்து வந்து கேட் வரைக்கும் வந்து பேசலான்னு தான் அவர் வராரு டக்குன்னு போய் கேட்கறதுக்குள்ளேயே அவர் சீரியஸ் ஆயிட்டு என்ன சொல்லணும் என்ன சொல்லணும் அப்படின்ற மாதிரி போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரு சோ இதுதான் நடந்தது பட் அந்த அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே பிபி அதிகமாகி சுகர் லெவல்ஸ் அதிகமாகிட்டு அங்கேயே அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் இது பண்ணிருக்காங்க இன்னைக்கு ஒரு மூணு மணிக்கு போலீஸ் ஸ்டேஷனையும் பஞ்சாயத்து இருக்குது உக்காந்துட்டு எல்லாரும் நீங்க மூணு பேரும் வாங்க மோகன் பாபும் விஷ்ணுவும் மனோஜியும் மூணு பேரும் உட்கார வச்சு பஞ்சாயத்து பேசணும்ன்ற மாதிரி ஓடிட்டு இருக்கு சரி இங்க பாருங்க எவ்வளோ பெரிய புகழா இருந்தாலும் எத்தனை கோடி இருந்தாலும் குடும்ப பிரச்சனை இல்லாத வீடு கிடையாது சரி அத நம்ம வந்து ஒரு அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அதை ஹேண்டில் பண்ணிருக்கணும் பட் இப்ப என்ன ஆச்சுன்னா இவன் என்ன பேசுவான் அவன் பேசுவான் இதுக்கு கவுண்டர் என்ன கொடுக்க போறாங்க தான் ஓடிட்டே இருக்கு சரி உதயா அந்த பசங்க எப்படி அவங்க கேரக்டர் எப்படி ரெண்டு பிள்ளைகளுடைய கேரக்டர் ஆனா மோகன் பாபுல வந்து நடிப்புல வந்து அரக்கன் அதுல டவுட்டே கிடையாது அவர் அவர் மாதிரி நடிக்கிறதுக்கு இன்னொரு மனுஷன் பிறக்கணும் ஆனா அவங்க பிள்ளைகளுக்கு வந்து அந்த அளவுக்கு நடிப்பு வரல இவர் விஷ்ணுவே சொல்றேன் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு அவர் ஒரு பத்து படத்துல நடிச்சிருக்காரு எந்த ஒரு படமும் பிளாக் பஸ்டர் கிடையாது பட் ஆனா கண்ணப்பா அப்படின்னு வந்து பக்த கண்ணப்பாவோட இது பண்றாங்க பக்தி படம் ரொம்ப பெரிய பட்ஜெட்ல பாகுபலி மாதிரி பண்ணணும்ன்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய காசெல்லாம் வேற செலவு இருக்காங்க சரி இப்போ விஷ்ணுக்காக வந்து காசு கொடுத்து நீங்க எவ்வளவு பெரிய படமா எடுங்க நான் காசு செலவு பண்றேன்னு வர்றேன் ப்ரொடியூசர் யாரும் இல்ல வந்தா மோகன் பாபுக்காக வரணும் ஏன்னா விஷ்ணுக்கு அவ்வளவு மார்க்கெட் கிடையாது அது அவருடைய நடிப்பு திறமை அவளுடைய மார்க்கெட் அவ்வளவுதான் அண்ட் கம்ஸ் டூ மனோஜ் மனோஜுக்கும் பெரிய மார்க்கெட் ஒண்ணும் கிடையாது இங்க தமிழ்லயே ஒரு படம் நடிச்சாரு அது பெருசா ஒர்க் அவுட் ஆகல என்ன தெரியுமா என்ன ஒரு படம் அது யாருக்குமே கவனம் கிடையாது உனக்கு தெரியாது போடான்ற மாதிரி சொல்லிட்டாங்க சோ அதுவும் பெருசா இல்ல அவங்க மக ஆஹ் லக்ஷ்மி மஞ்சு லக்ஷ்மி அவங்களுக்கு தெரிஞ்சுதான் சின்ன சின்ன கேரக்டர் பண்றாங்க அவங்க ஏதோ அவங்க ஏதோ நடிச்சுக்கிட்டு ஒரு சைடா போயிட்டு இருக்காங்க இங்க அவங்களே தெரியாதாங்க நீ எல்லாமே ஒரே வீட்டுல தான் இருந்தாங்க ஆனா சப்பரேட் சப்பரேட் வீடு இருக்கு பட் அப்பா கூட இருப்பாங்க அவங்களுக்கு இந்த ஃபுளோர் உன்னோட இந்த ஃபுளோர் உன்னோட மாதிரி தான் இருக்காங்க பட் மனோஜ் என்னன்னா திருப்பதியில தான் பொண்ணை கட்டினாரு சோ அதனால திருப்பதியிலே இருக்காரு அவர் தனியா தான் இருக்காரு குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம்னா எப்பயுமே மொத்தம் ஒரே ஒரே இடத்துல தான் இருப்பாங்க இப்ப இந்த காலேஜ் இதெல்லாம் பாத்துக்கிறது யார் இவர அல்லது மகன்களுக்கு பிரிச்சு இல்ல இது வரைக்கும் யாருக்குமே பிரிச்சு கொடுக்கல இது வரைக்கும் அந்த வித்யா நிகன இருக்கட்டும் இன்னொரு யூனிவர்சிட்டிக்கும் அப்ளை பண்ணிருக்காரு கவர்மெண்ட் பர்மிஷன் கூட கொடுத்துருந்தது போன கவர்மெண்ட் ஜெகன்மோகன் ரெட்டியோட கவர்மெண்ட் வந்து இவர் ஒரு பெரிய காலேஜ் யூனிவர்சிட்டி கட்டுறதுக்கு ஒரு பர்மிஷன் கேட்டாங்க கொடுத்துருக்காங்க இது எல்லாமே மோகன் பாபு தான் பாத்துக்கிறாரு மோகன் பாபுக்கு அடுத்து ஆவதி பாக்குறது வந்து பெரிய பையன் தான் வீட்டுல தானே பார்ப்பேன் அது மாதிரி வந்து விஷ்ணு தான் பாத்துட்டு இருக்காரு இந்த விஷயத்துல அதிகமா வந்து மனோஜ் இன்வால்வ் இல்ல அதுதான் மனோஜோட கோபம் பொறுப்பு இருக்கோ இல்லையோ நம்ம நமக்கு வெளியே தெரியாது கண்டிப்பா தெரியறது வாய்ப்பு இல்ல பட் மனோஜ் சொல்ற இது என்னன்னா என்ன சப்பரேட் பண்ணணும்னு எங்க அண்ணன் அதாவது விஷ்ணு வந்து நல்லா வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கிற அப்பாவை எங்க அம்மா தான் இருக்கிறாங்க ஆனா எங்க அம்மாவே மூணு நாள் இங்க வேண்டான்னு வேற ஊருக்கு அனுப்பிட்டாங்களாம் அவங்க அவரும் இன்னைக்கு பிரெஸ் மீட்ல சொல்றாரு சோ அது மாதிரி என்ன இந்த குடும்பத்திலிருந்து தான் எங்க அண்ணனோட டார்கெட்டு இப்ப கடைசியில என்ன ஆச்சுன்னா மோகன் பாபு சம்பந்தப்பட்டு ஒரு நாற்பது பேர் பவுன்சர்ஸ் அந்த பங்களா முன்னாடி இருக்காங்க இவரு மனோஜ் நா பண்றாரு ஒரு முப்பது பவுசர்ஸ் கூட்டிட்டு வந்து பவுசர் பவுசர்ஸ் சண்டை போட்டுட்டு இருக்காங்க ஓஹோ நடுவுல போன மீடியாவை நேத்து மொத்தம் மைக்கு உள்ள கேமரா கணோ அடி அடிச்சி நொறுக்கிட்டாங்க இப்போ ஆமா அவன் ரெண்டு பேரும் சண்டை போடுறா நீ ஏன் உள்ள வர நீ ஏன் உள்ள போக கூடாதுனு நாம வேற மாதிரி போயிட்டு இருக்கு சரி ஆக்குபேட் பண்ணதா சொல்றாங்களே அது என்ன இவரு போய் ஆக்குபேட் பண்ணிட்டாரு பன்னை வீட அப்டின்ட்டு இல்ல இல்ல மோகன் பாபு என்ன சொல்றாருன்னா பண்ண அதை ஆகிய பண்றதுக்கு எல்லாருமே இருக்கிறாங்க மனோஜுக்கு வந்து நேரா போய் ஒரு குடும்பத்துல எல்லாமே நல்லா இருந்ததுன்னா வரலாம் போகலாம் சாப்பிடலாம் எந்த அறைக்கு வேணாலும் போகலாம் அது யாரும் கேட்க போறது இல்ல ஒரு சின்ன பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா நீ கேட்டு தாண்டி உன் சொந்த வீடே ஆனாலும் அந்த கேட்டுக்குள்ள போறது ரொம்ப கஷ்டம் அது யாரா கூட இருக்கட்டும் சோ இப்போ மோகன் பாபு என்ன சொல்றாரு என் மகனா கூட இரு என் பர்மிஷன் இல்லை என் வீட்டுக்கு வராது அது யாரா இருக்கட்டும் பெரியவனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும் நீயா இருக்கட்டும் யாருமே வேண்டாம் பர்மிஷன் இருந்தா இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு தீர்த்து சொல்றாரு அவர் சோ மொத்தத்துல இந்த பஞ்சாயத்து கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கு பெரிய பெரிய பிரச்சனையா மாறிட்டு பட் எல்லாமே சுகமா முடிஞ்சு இந்த குடும்பம் மறுபடியும் வந்து ரீயூனியன் ஆகும் எல்லாமே ஒத்துமையா இருப்போம் இருப்பாங்க அப்படின்னு நம்புறேன் கடவுள் தான் வேண்டிக்கணும் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க